ஹாய் ஹலோ welcome நண்பா, இது உங்கள் Rishi Dev Entertainment. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் களத்தில் வந்து நேற்று வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து டிஎம்கே கட்சியில் வந்து சேர்ந்திருக்காங்க. இதை பற்றி மக்கள் அபிப்பிராயம், கட்சிக்காரர்கள் அபிப்பிராயம் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, விஜயகாந்த் அவர்கள் வந்து கட்சி தொடங்கிய காலத்திலிருந்தே வந்து டிஎம்கேவுக்கு அகேன்ஸ்டாக தான் இருந்திருக்காரு. ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் வந்து அவர் இறப்பிற்கு அப்புறமா வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்தது கட்சிக்காரர்கள் மத்தியிலேயே மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது போக மக்கள் வந்து விஜயகாந்த்னு ஒருத்தர் இப்போ இருந்திருந்தால் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்காது, அவர் வந்து டிஎம்கே கூட போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் வந்து இப்போ அந்த ஏடிஎம்கே கூட கூட்டணியிலே இருந்தார். டிஎம்கேவை மொத்தமாக அழிக்கணும்னு நினைச்ச ஒரு நபர்களில் வந்து விஜயகாந்த் ஒரு முக்கியமான நபர், அதுக்காக தான் அவர் கட்சியை தொடங்கினார் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து எடுத்திருக்கிறது வந்து இப்போ வந்து ரொம்பவே தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது போக வந்து நிறைய வதந்திகள் வதந்திகளாக உண்மையாக நமக்கு தெரியாது. பட் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, மிகப்பெரிய அளவில் இதுக்கு வந்து பணம் கைமாறி இருக்கு, இதுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அவங்கள வந்து விலைக்கு வாங்கிட்டாங்க, கட்சியை விலைக்கு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் எதுவும் அதிகாரப்பூர்வமாக நமக்கு தெரியாத வரைக்கும் நம்ம அதை பேச முடியாது. ஸோ இந்த மாதிரி பேச்சுகளும் ஓடிக்கிட்டு இருக்கு. பணத்திற்காகத்தான் இந்த கூட்டணியா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சில பேர் சொல்றாங்க இல்லை பதவிக்காகத்தான் இந்த கூட்டணி அப்படிங்கிறாங்க. பட் எதுக்காக இருந்தாலும் விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருந்த வரை இந்த மாதிரி ஒரு கூட்டணி ஏற்படவே இல்லை. விஜயகாந்த் உயிரோடு இருக்கும் பொழுது ஒரு முறை கலைஞர் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, பழம் நழுவி பாலில் விழுந்தது, அது நழுவி என் வாயில் விழுந்தது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பழமொழி அவர் பேசியிருந்தாப்புல. அந்த பழமொழிக்கே அகெயின்ஸ்டாக போயிட்டு தான் நம்ம விஜயகாந்த் சார் வந்து ஜெயலலிதா அம்மா அவங்ககிட்ட கூட்டணியில் போய் அந்த வருடம் அவர்தான், அந்த ஆண்டு அவர்தான் எதிர்கட்சியாகவும் ஜெயித்தார். எதிர்கட்சியாக ஜெயித்து அவர் மிகப்பெரிய அளவில் இதாக இருந்தார். பட் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த கட்சிக்கான ஒரு முடிவை நோக்கி போய்கிட்டு இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது வந்து எப்படி ஜெய் இதுன்னு தெரியல. ஏன்னா டிஎம்கே கூட இது வரைக்கும் அலையன்ஸ் ஆனதே கிடையாது. கேப்டன் ஒன்று போட்டியிடாமலே இருந்துருவார், இல்லை போட்டியிட்டால் தனித்து போட்டியிடுவார், அப்படி இல்லைன்னா ஏடிஎம்கே கூட அலையன்ஸுக்கு போயிடுவார். ஆனால் இந்த மாதிரி ஒரு முடிவை இது வரைக்கும் கேப்டன் எடுத்ததே இல்லைன்னு சொல்லி கேப்டனோட கட்சிக்காரர்கள் நான் விசாரித்த வரைக்கும், நான் பேசின வரைக்கும் அவங்க ரொம்பவே வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு இம்பேக்ட் ஏற்படுத்த போகுதுன்னு தெரியல. அடுத்த முக்கியமான நியூஸில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.